Vilupuram மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே ஆண் நண்பருடன் தனிமையில் இருந்த பெண்ணை வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்ததாக இருவரை பிடித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவலோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜனார்த்தனன். வணக்கம் ஜனார்த்தனன், விவரம்.
வணக்கம் ஜெயஸ்ரீ. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே தனிமையில் இருந்த பெண்ணை வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்த இருவரை போலீசார் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதாவது விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அடுத்த அருகே கணவரை இழந்த ஒரு பெண் தனது உறவு உறவினர் ஒருவர் கூட நேற்று மாலை ஒரு கிராமத்தின் அருகில் தனிமையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதை நோட்டமிட்ட திருவெண்ணெய்நல்லூர் காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த இரு நபர்கள் தனிமையில் இருந்ததை வீடியோ பதிவிட்டதாக கூறப்படுகிறது. வீடியோவில் பதிவு செய்த காட்சியை இருவரிடம் காண்பித்து ஆயிரம் ரூபாய் பணம் பறித்த நிலையில் மீண்டும் அந்த பெண்ணை தொடர்பு கொண்டு பணம் கேட்டு மிரட்டியதாகவும், நாங்கள் கூப்பிடும் போது தகாத உறவுக்கு வருமாறு அழைத்ததாக கூறப்பட்ட நிலையில் பயந்து போன அந்த பெண்மணியின் உறவினர்கள் திருவெண்ணெய்நல்லூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அதே பகுதியைச் சேர்ந்த ஜெகதீஷ் மற்றும் திலீபன் ஆகிய இருவரை பிடித்து காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருவதாக தெரிகிறது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் ஒரு நபரை தேடி வருவதாக கூறப்படுகிறது. தனிமையில் இருந்த பெண்ணை வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஜனார்த்தனன்.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.